ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயத்தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு, பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் பதிமூன்று. சோகம் விகத்தமானஸ்ய சிரகாயாதராமி தே கோபாயேத ஹரிஸ்த்வாத்ய யஸ்தே சரணம் ஈப்சிதம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச அவர், அகம் நான், விகத்தமானஸ்ய அர்த்தமில்லாமல் பிதற்றும், சிர தலையை, காயாத் உடலிலிருந்து, ஹராமி துண்டித்துவிடப் போகிறேன், தே உன்னுடைய, கோபாயேத அவர் காப்பாற்றட்டும், ஹரி அந்த பரமபுருஷர், த்வா உன்னை, அத்வா இப்போது, யா எவரொருவர், தே உன்னால், சரணம் காவலரை, இப்சிதம் விரும்பப்பட்ட. டிரான்ஸ்லேஷன். இவ்வளவு அதிகமாக நீ பிதற்றுவதால் உன் உடலிலிருந்து உன் தலையை இப்போது நானே துண்டித்துவிடப் போகிறேன். உன்னால் மிகவும் வணங்கப்படும் பகவான் இப்போது உன்னை காப்பாற்றட்டும். அதை நான் காண விரும்புகிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பக்தர்களால் பூஜிக்கப்படும் பகவானை வெறும் கட்டுக்கதை என்று அசுரர்கள் நினைக்கிறார்கள். அவர்கள் கடவுள் இல்லை என்றும் கடவுளிடம் பக்தி செய்தல் என்ற பெயரளவே ஆன மத உணர்வானது எல்எஸ்டி மற்றும் அபின் போன்றவையிலிருந்து உண்டாகும் மயக்கத்தை ஒத்த ஒருவிதமான மாயை என்றும் எண்ணுகிறார்கள். பகவான் கிருஷ்ணர் எங்கும் இருக்கிறார் என்று பிரகலாதர் கூறியதை இரண்யகசிபு நம்பவில்லை. கடவுள் இல்லை என்றும் பிரகலாதரை காப்பாற்றக்கூடியவர் யாரும் இல்லை என்றும் நம்பிய இரண்யகசிபு தன் இனிய மகனை கொன்றுவிடுவது என்று முடிவு செய்தான். பக்தன் எப்போதும் பகவான் கிருஷ்ணரால் காக்கப்படுகிறான் என்ற கருத்தை இரண்ய இரண்யகசிபு ஆட்சேபம் செய்தான். பதம் பதினான்கு. ஏவம் திருக்தைர் முகூர் அர்த்தயன் ருஷா சூதம் சுதம் மகாபாகவதம் மகாசுர கட்கம் பிரகிருத்ய உத்பதிதோ வராசனாத் ஸ்தம்பம் ததாடதிபல ஸ்வமுஷ்டினா. Word by word meaning. ஏவம் இவ்வாறு, துருக்தை கடும் சொற்களால், முகு இடைவிடாமல், அர்த்தயன் திட்டிக்கொண்டு, ருஷா தேவையற்ற கோபத்துடன், சுதம் தன் மகனை, மகாபாகவதம் பரமபக்தரான, மகா அசுர பெரிய அசுரனான இரண்யகசிபு, கட்கம் வாளை, பிரஹ்ரு பிரக்ருஹ்ய எடுத்துக்கொண்டு, உத்பதித எழுந்து, வர ஆசனாத் அவனது சிம்மாசனத்திலிருந்து, ஸ்தம்பம் தூணை, ததாட குத்தினான், அதிபல பலமாக, ஸ்வமுஷ்டினா தன் முஷ்டியால். டிரான்ஸ்லேஷன். பெரும் தேக பலமுடைய இரண்யகசிபு கடும் கோபத்தினால் ஆவேசமடைந்து மகா பாகவதரான தன் மகன் பிரகலாதரை கடும் சொற்களால் திட்டினான். அவன் திரும்ப திரும்ப பிரகலாதரை சபித்தபடி தன்னுடைய உடைவாளை எடுத்துக்கொண்டு தன் சிம்மாசனத்திலிருந்து பாய்ந்து வந்து கடும் கோபத்துடன் தன் முஷ்டியால் தூணில் குத்தினான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு, பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதிமூன்று பதினான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.